ஹாய் நண்பா, இன்னைக்கு புயல்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, எல்லாருக்குமே வந்து பள்ளிக்கூடம்லாம் லீவ் விட்டுக்கிறாங்க. அதனால் எல்லாரும் வந்து சேஃப்டியாக இருக்க. இன்னைக்கு புயல் வந்து கண்டிப்பாக வீச போகுது. நான் திரும்பி எங்கே வந்துட்டுக்கிறேன்னா ஏரிக்கிட்ட தான் வந்துட்டுக்கிறேன். என்ன நிலைமையில இருக்குதுன்னு ஏரியை பார்க்கலான்னு வந்தேன். ஏரி சைடில் அதை வாய்க்கா வெட்டி விட்டுக்கிறாங்க. வேற லெவலில் தண்ணி போயினுக்குது. மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. சிஎம் சார், மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் உங்ககிட்ட ஆட்சி இருக்குது, நீங்கள் தான் பார்த்துக்கணும். பார்த்துக்குங்க. மக்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நாங்கள் வருவோம். டிவிக்கே சார்ந்த நாங்கள் வருவோம் மக்களுக்காக. பார்த்துக்குங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்க வந்த இடம் தாங்க இந்த ஏரி இடம். இங்கே பாருங்க, பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டீங்களா? தண்ணி எப்படி அடிச்சின்னு போயினுது பாருங்க. அடிச்சின்னு அட மீன்லாம் அடிச்சின்னு போயினுக்குது. நான் பிடிப்பேன், நான் பிடிச்சிருவேன் ரெண்டு நிமிஷத்தில். எனக்கு பிடிக்கிறது ஒரு விஷயம் இல்லை. இந்த தூண்டி எத்தனை வரேன். இல்லை சரி விடு பார்த்துலாம். அது பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றுனா பார்த்தீங்களா, ஸ்கூல் லீவு தான் விட்டாங்க, காலேஜு ஸ்கூலும்.
ஐயோ, ஆள் வரக்கூடாது, ஆள் வரக்கூடாது.
கசமுசா கிசமுசான்னு சவுண்டு கேட்டுக்குது சவுக்குள்ள. அது என்னன்னு தெரில. யாரோ இருக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு அஞ்சு அஞ்சு என்றதுக்குள்ளே நீங்களே டீசெண்டாக வந்துருங்க.
நீங்க போங்க, நாங்க வந்துடுறோம்.
அதான் நான் சொல்லுவேன். சும்மா உள்ளே இருந்துங்கன்னு இது மாதிரிலாம் பண்ணு கிடக்கக்கூடாது. வெளியே வெளியே வா, சவுண்டு கேட்குது, வெளியே வா வெளியே வா. ஐயோ என்ன தான் சொல்கிறது, வெளியே வாமா. சவுக்குள்ளே ஏதோ சவுண்டு கேட்குது, வெளியே வர சொன்னால் வெளியே வர மாட்டேதுங்க. இருங்க இருங்க, நான் பார்த்து வரேன். ஐ ஐ இதான் உங்களுக்கு கேவல பத்தினு இருக்கிறீங்களா? ஐ.